நோவோட குடும்பம் மட்டும்தான் உலகத்துல மிஞ்சி இருந்தாங்க. சோ அவங்க எல்லாருமே ஒரே மொழியை தான் கண்டிப்பா பேசியிருப்பாங்க. இப்படி அவங்களோட சந்ததியில வந்த எல்லாருமே ஒரே மொழியை தான் பேசியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் 110 வருஷம் தாண்டிடுச்சு. இப்ப இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனுஷங்களுமே ஒரே ஒரு மொழியை தான் பேசிட்டு இருக்காங்க. இப்படி இவங்கெல்லாம் வளர்ந்துட்டு இருக்க சமயத்துல இவங்கள ஒருத்தன் வரான். அவனோட பேரு நிம்ரோத். இவன் தான் இந்த மொத்த மனித கூட்டத்துக்குமே ஒரு சர்வாதிகாரியா ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல மாறுறான். இவனோட வேட்டையாடுற தன்மை எல்லாமே இருந்துட்டு சூப்பரா இருக்கனால அவங்களும் ஏத்துக்கிறாங்க. இவன் இருந்துட்டு ஒரு இடத்த ஆள்றான். அந்த இடத்துக்கு பாபிலோன் அப்படின்றது பேர். சோ இவன் இருந்துட்டு என்ன பண்றான், இந்த இடத்துல நான் இருந்துட்டு ஒரு பெரிய கோட்டையை கட்ட போறேன். அந்த கோட்டை இருந்துட்டு எவ்வளவு தூரம் போக போகுதுன்னா வானம் வரைக்கும் போக போகுது. நான் கடவுளையே பீட் பண்ணி காட்டுறேன்டா அப்படின்ற லாஜிக்ல அவன் இருந்துட்டு என்ன பண்றான், ஒரு பெரிய டவர் இருந்துட்டு மேக் பண்ணும் அப்படின்னு முடிவு பண்றான். அதுக்கேற்ற வேலைகளையும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் எல்லாருமே இந்த டவரை பார்த்துட்டு எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, கடவுளோட விருப்பம் இருந்துட்டு இந்த உலகத்துல இருக்க மனுஷங்கெல்லாம் பரவி இருக்கணும், நிறைய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாரு. பட் இவங்க எல்லாருமே ஒரே இடத்துல இருக்க மாதிரியே ஒரு பெரிய டவரை உருவாக்கி அதை வானம் வரைக்கும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பார்த்த கடவுள் பயங்கரமா கோவப்படுறாரு. சோ இவங்களை இப்படியே விட்டா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே இருந்துட்டு ஸ்பாட்டுக்கு வராரு. கடவுள் இருந்துட்டு வந்து என்ன பண்றாருன்னா, இவங்க எல்லாருமே ஒரே மொழி பேசுறதுனால தான் எல்லாருமே இருந்துட்டு இவ்வளவு வேகமா வேலை செய்யவும் முடியுது, இவ்வளவு பெரிய டவர் இருந்துட்டு கட்டலாம் அப்படின்ற ஐடியாவும் இவங்களுக்கு வருது. சோ அதனால கடவுள் என்ன பண்றாருன்னா அவங்களோட பாஷைகளை வேற வேற பாஷையா மாத்திடுறாரு. சோ ஒருத்தன் பேசுறது இன்னொருத்தனுக்கு புரியல. இப்படி ஒரு குறிப்பிட்ட சமயத்துல இவங்க எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது புரியாதனால எல்லாருமே இருந்துட்டு தான் யாரு கூட தான் பேசுறது யாருக்கு புரியுதோ அந்த மாதிரியான மக்களோட மட்டும் சேர்ந்து இந்த பெரிய டவர் கட்டுறத அந்த ஐடியாவை விட்டுட்டு தங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. இந்த இடத்தை தான் டவர் ஆஃப் பாபேல் அப்படின்னு சொல்றாங்க. பாபேல் அப்படின்ற வார்த்தைக்கு குழப்பம்னு அர்த்தம். என்னதான் இது ஒரு சின்ன இன்சிடென்டா இருந்தாலும் மனுஷனோட பாவம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றத இந்த ஒரு இன்சிடென்ட்லயே ஒரு கிட்டத்தட்ட நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. சோ கடவுள் இன்னும் மனுஷன் மேல இறங்குவாரா, கடவுள் இருந்துட்டு மனுஷனை காப்பாத்துவாரா அப்படின்ற ஒரு டவுட்டும், திருப்பி அந்த பர்ஃபெக்டான ஒரு உலகத்தை நம்ம முன்னாடி பார்த்த அந்த பர்ஃபெக்டான உலகத்துக்கு மனுஷன் திருப்பி போவானா அப்படின்ற கேள்வியோட இந்த இடம் இங்க முடியுது.